எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. இப்போது கொல்கத்தாவில் நடந்த இன்சிடெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையும் அறிகிற நேரம் அவ்வளோ ஒரு வருத்தம் வேதனையுமா இருக்குது மனசுக்கு. அனிமல்ஸ் கூட அது மாதிரி செய்யாது. மனிதர்களாக இருந்துட்டு இந்த அளவு குரூரா ஒரு பொண்ணுக்கிட்ட நடந்துக்கிட்ட விதம் வந்து அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. நிஜமாகவே நமக்கு வந்து எப்போதுமே அந்த தாட்டு தான் வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. அவ்வளோ வருத்தமாக இருக்குது. நமக்கே அவ்வளோ விருந்தன்னா பேரண்ட்ஸுக்கு எவ்வளோ ஒரு வலி இருக்கும் மனசுக்கு, கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸுக்கு எவ்வளோ ஒரு வலி இருக்கும். நிஜமா எனக்கு இப்போது குழந்தைங்கள்லாம் நம்ம வளர்ந்த அப்புறமா அவங்களுக்கு விருப்பமான ஸ்டடீஸ் வந்து படிக்க வைக்கிறதுக்கு எல்லாமே நமக்கு ஊரில் அவைலபிளாக இருக்காது. தூரமான இடத்துல போய் ஸ்டே செஞ்சு ஹாஸ்டலில் நின்று படிக்கிறது மாதிரி அப்படியெல்லாம் தான் இருக்கும். ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சுது, ஸ்ரீமதி அப்படின்னு உள்ள பொண்ணோட இன்சிடெண்ட். அதுலேயும் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். கொல்கத்தாவில் உள்ள விஷயத்துலயாவது நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் ஃபைனலில் எப்படி ஆகுதுன்னு தெரியல. என் மனசுல இருக்கிற வருத்தத்தை தான் நான் அப்படியே பேசிட்டு இருக்கேன். ஓகேவா, தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு அப்படி இல்லை, அந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு இஷ்யூ இப்படி நடந்திருக்குது அப்படின்னு தான் நமக்கு வந்து வந்துச்சு. ஆனால் நாட்கள் போக போக அது வித்தியாசமாக நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றும் வருகிற நேரம் யூடியூப்ல உள்ள வீடியோஸை பார்க்குறதுக்கே நம்மளால முடியலை. இது என்ன சொல்ல போகிறாங்களோ, எப்படிப்பட்ட விஷயங்களை திரும்ப நம்ம கேட்க வேண்டியது இருக்குமோ அப்படின்னு ஒரு பதட்டம் தான் இருக்குது. எனக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்படியும் அந்த இடத்துல இவங்க தனியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக பக்கத்து ரூமில் இல்லை பக்கத்தில் கொஞ்சம் ஹாலில் ஏதாவது கொஞ்சம் இடத்துல யாராவது இருப்பாங்க. இவ்வளோ விஷயம் நடந்த நேரம் அவங்க ரொம்ப கத்தி இருப்பாங்க, நல்லா சத்தம் போட்டிருப்பாங்க, கண்டிப்பாக கேட்டிருக்கோம். ஏன்னா வந்து விடியற்காலை வேலை தானே, கண்டிப்பாக வெளியே சத்தம் கேட்டிருக்கோம். ஒருத்தராவது பார்க்காமையாவது இருந்திருப்பாங்களா அப்படின்னும் எனக்கு தோணுது. நிஜமா அவங்க எவ்வளோ துடி துடிச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு செஞ்ச கொடுமைகளெல்லாம் நீங்கள், நான் பேச விரும்பலை, நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்கு. நிஜமா அது என்ன சொல்ல, அது ரொம்ப ஒரு அது பார்க்குற நேரம் இந்த காலகட்டத்தில் இப்படி கொடுமை செய்கிறவங்களும் இருக்கிறாங்களான்னு அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு வெளிவந்த உண்மைகள் இந்த ஒன்று, என்ன வெளிவராமல் உண்மைகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. இப்படிப்பட்ட தவறுகள் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே பெரிய தப்பாலாம் செய்ய மாட்டாங்க.
தொடக்கத்துல சின்ன சின்ன விஷயத்துல தப்பு செஞ்சுட்டே வருவாங்க. இப்ப திருடர்களே இருக்கிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட்லேயே ஒரு பேங்கை போய் கொள்ளையடிக்கணும் அப்படின்னு எல்லாம் பிளான் பண்ண மாட்டாங்க. சின்ன சின்ன தவறுகள் வீட்டுல இருந்தே ஆரம்பிக்கும். ஓகேவா? அவங்க அம்மாட்ட அப்பா கிட்ட மணியை வந்து திருடுகிறது, அது போதாம இருக்குது அப்படின்னு இருக்கிற நேரம், ஸ்கூல் படிக்கிற நேரம் இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் படிக்கிற நேரம் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட திருடுகிறது, அதுவும் வந்து நாள் போக போக அதுவும் ஒரு ஹேபிட் ஆகி ரோட்ல உள்ளவங்க கிட்ட பிக் பாக்கெட் அடிக்கிறது மாதிரி செயினை திருடுகிறது, அதுக்கு பிறகு வீட்டை உடைச்சி வீட்டுக்குள்ளாடி போய் திருடுகிறது, அதுக்கு பிறகு இந்த அளவு அவங்க ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் போய் தான் ஃபைனல்ல தான் அந்த பேங்க் ராபரி இதெல்லாம் செய்கிறதுக்கு இறங்குவாங்க. ஓகேவா? யாருமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பீரியட்ல பெரிய கொள்ளை எல்லாம் செய்யணும் அப்படின்னு போக மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்திலே அப்படியே வந்து அவங்களே தன்னைத்தானே ட்ரெயின் பண்ணி பெரிய தப்புகளை செய்கிறதுக்கும் தன்னை அதுக்கேற்றபடி உருவாக்கி வச்சிருப்பாங்க. இது வந்து திருட்டு சம்பந்தம். இந்த கொல்கத்தா இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுக்கான ஒரு விஷயம் தோன்றது என்ன அப்படின்னா, இது வேணும்னு ஒரு பழிவாங்குற ஒரு தன்மையோட, அதாவது இப்போ ஒருத்தங்க வீடியோ போட்டிருந்தாங்க, அதை வச்சு நான் பார்க்குற நேரம் ஏதோ ஒரு தப்பு அந்த பொண்ணு வந்து கண்டிச்சிருக்கலாம், இல்லை பார்த்துருக்கலாம், இல்லை வெளியே சொல்லிடக்கூடாது அப்படின்னு உள்ள இதுல யாராவது மிரட்டி இருக்கலாம். எந்த விதத்துலயுமே இவங்க வந்து ஒருவேளை அடிபணியாம இருந்திருக்கலாம். ஒரு சிலரோட குணங்கள் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? தப்புன்னா தப்பு தான், இது நீங்க செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுன்னு அப்படின்னு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஒரு சிலர் அப்படி இல்லை, இடத்துக்கு ஏற்றபடி அப்படியே போயிட்டே இருப்பாங்க, அவங்க வந்து வாழ்ந்துருவாங்க. ஆனா நேர்மை உண்மை நீதியோட இருக்கிறவங்களுக்கு பொய்யா வாழ்றது பிடிக்காது. அப்படிப்பட்டவங்கள சூழ்ந்து நிறைய ஆபத்துகள் இருக்கும். அது மாதிரி இவங்களுக்கு எதாவது நடந்துச்சா அப்படின்னு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. எனக்கு தெரியல, ஏன்னா நம்ம எதுவுமே பார்க்கல. ஜஸ்ட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குற நேரம் அப்படி இருக்குமோ அப்படின்னு உள்ளது மாதிரியும் இருக்குது. இப்போ இது மாதிரி வெறி பிடிச்சி அலைகிறது மாதிரி இது மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுறதே எங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் என்னன்னா, நம்மளோட கூட வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், அவங்களையே தப்பான கண்ணோட்டத்தோட பாக்குறது. வீட்டிலேயே அவங்க ஒழுக்கம் உள்ளவங்களா இருக்க வாய்ப்பே கிடையாது. அதுக்கு பிறகு வெளியே தெருவுல போய் ஏதாவது பொண்ணுங்க போறாங்க அப்படின்னா அவங்களையும் தப்பான கண்ணோட்டத்திலே பாக்குறது. அந்த பார்வைனாலே ஃபர்ஸ்ட் வந்து அந்த தப்பை வந்து செய்கிறதுக்கு பழகுறாங்க. அதுக்கு பிறகு இப்ப எல்லாம் மொபைல் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மொபைல்ல யார் கூடயாவது சேட் பண்றது. இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு குழந்தைங்க இருக்கு அப்படின்னா கூட ஏதாவது ஒரு பொண்ணுக்கு கூட வந்து சேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க ஒரு இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது வெப்சைட்டோட நேம் நான் சொல்லலை, ஆன்லைன்ல ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. ஆர்டர் வந்து கொண்டு கொடுத்த ஆள் ஒரு forty seven forty eight years இருக்கும். அந்த மாதிரி ஒரு மெச்சூர்டான ஒரு ஆள் தான். இவங்களுக்கு கால் பண்ணி வீட்டில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு பார்சலையும் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அப்புறமா அன்னைக்கு ஈவினிங் வந்து அந்த ஆளு வாட்ஸ்அப்ல ஹாய்னு மெசேஜ் அனுப்புகிறாரு. இவங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் கால் பண்ணி பேசியிருக்கிறாரு. உங்க கூட வந்து நான் பேச விருப்பப்படுகிறேன், உங்ககிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்னு. அப்போ இவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீங்க நினைக்கிறது மாதிரி உள்ள ஆள் நான் கிடையாது, மேரேஜ் ஆகி குழந்தைங்கெல்லாம் இருக்கிறாங்க, எனக்குன்னு ஒரு life இருக்குது, நான் அதை தான் வாழ விரும்புறேன், தேவையில்லாத விஷயங்கள்ல எல்லாம் நான் தலையிட விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க திருப்பி கேட்டிருக்காங்க, உங்களுக்கும் வந்து மேரேஜ் ஆகியிருக்கோம்ல, குழந்தைங்க இருக்கும்ல அப்படின்னு. இந்த ஆள் சொல்லியிருக்கான், ஆமா எனக்கு இருக்கு, ஆனா இதுல என்ன இருக்குது, எல்லாருமே செய்யறாங்க, நம்ம இதை செய்யறதுல என்ன இருக்கு அப்படின்னே பேசியிருக்கிறான். அதுக்கப்புறமா இவங்களுக்கு அவங்க கூட எதுவுமே பேசுறதுக்கு விருப்பமே இல்லை, பிளாக் பண்ணி அப்படியே டெலீட் பண்ணிட்டாங்க. எப்போதுமே நம்மளோட லைஃப்ல இது நடக்கிறது உண்டு. எல்லா பெண்களோட லைஃப்லயும் ஆண்களோட லைஃப்லயும் நடந்திருக்கலாம். நமக்கு தேவையில்லை ஒரு விஷயம், நம்மளோட லைஃப்ல அது வேண்டாம் அப்படின்னு இருக்கிற ஒரு விஷயத்த நம்மளே வாலண்டியரா போய் பிடிச்சி இழுக்க கூடாது. தேடி வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டும் பிடிச்சிட்டு இருக்க கூடாது. ஒண்ணு தேவையில்லையா அதை அப்படியே அதை ஃபர்ஸ்ட்லேயே வந்து நீக்கி விட்டுடணும். இது மாதிரி உள்ள இன்சிடென்ட் ஒருத்தர் இல்லை, இப்ப நிறைய பேர், யாரு பார்த்தாலும் ஒரு பத்து பேர்ல ஒரு ஏழு பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க. நிஜமா நான் வந்து பார்த்த இதுல பழகுன ஆட்கள் கிட்ட பேசுற நேரம் எனக்கு தெரிஞ்ச அளவுல இப்படிதான் இருக்கிறாங்க. இது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒருத்தர் கூட பேசுவாங்க, அடுத்த ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர் அப்படின்னு பேசி பேசி ஒரு குரூப்பே வச்சிருப்பாங்க. ஆனா மொத்தம் பேர்கிட்டையும் தப்பான வல்கரா பேசியே பழகிட்டு இருப்பாங்க. இப்படி பேசுகிறது இப்படி தொடர்ந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா ஃபோன் மூலமா மட்டும் இல்லாம நேரடியா மீட் பண்றது போல உள்ள சூழ்நிலையை உருவாக்கி அது மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு தப்பான உறவுகள்ல ஈடுபடுவாங்க. இது மாதிரிதான் அந்த தவறுகள் வந்து தொடங்குறதுக்குள்ள காரணங்கள். அதுக்கு பிறகு என்ன ஆகும், ஒருத்தர்கிட்ட தப்பா நடந்த அந்த ஆளுக்கு ஒருத்தர் போதாதுன்னு சொல்லி இன்னும் இன்னும் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு பெண்களையா அப்படி ஏமாத்தி ஏமாத்தி வாழ்ந்துகிட்டு தனக்கு வாழ்க்கை ராஜா மாதிரின்னு சொல்லி வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இதுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு பொண்ணை இவங்களே வேணும்னே போய் தொந்தரவு செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு அதுல விருப்பமே இருக்காது. ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கலாம், ஒழுக்கம் உள்ள பொண்ணா இருக்கலாம், தப்பான பழக்கங்களுக்கு ஒரு துளி கூட சப்போர்ட் பண்ணாத ஒரு பொண்ணா இருக்கலாம். அந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது தப்பா நடக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறதுல இது மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் நடக்கிறது உண்டு. ஏன் கொன்னு போடுறாங்க அப்படின்னா, வெளியே சொன்னா பிரச்சனை ஆகிடும் பார்த்தீங்களா, அவங்க அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு அவங்களோட உயிரையே எடுக்கிற விதமா நடந்துகிட்டு இருக்குது. இது நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. எவ்வளோ விஷயங்கள் மறைக்கப்பட்டு உண்மை வெளியே வராம எவ்வளவோ இருக்குன்னு காடுக்கு தான் தெரியும். ஆனா kolkata issue பொறுத்த வரைக்கும் உள்ளாடி ஒருத்தரோட சப்போர்ட் இல்லாம இவ்வளோ பெரிய இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. யாராவது சப்போர்ட் கண்டிப்பா இருந்திருக்கணும். பிளான் பண்ணி தான் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது வந்த உடனே ஒரு பொண்ணை பார்க்குறாங்க அப்படின்னு இல்லை, இந்த பொண்ணு கரெக்டாக அந்த நேரத்துல அங்கே ரெஸ்ட் எடுக்க வருகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன உண்மைகளெல்லாம் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. நம்மளால அப்படி பேசிக்கிட்டு தான் இருக்க முடியுது. என் மனசுல ரொம்ப ஒரு வலியா இருந்துச்சு. அதான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஷேர் பண்ணேன். வேற நிறைய அப்படி இருக்குது. ஆனால் எல்லாமே நான் பேசினா சரியா இருக்காது. என் மனசுலயே நிறைய என்ன சொல்ல கேள்விகள் எல்லாம் இருக்குது. இது இப்படி அப்படின்னு எல்லாம் நமக்கு தோணும் பார்த்தீங்களா? எல்லாரோட மனசுலயும் தோணும். ஆனா கேட்க வேண்டியவங்க கேட்டாதான் கரெக்டா இருக்கும். கேட்க வேண்டியவங்க கேட்பாங்கன்னு நம்புவோம், நம்புறேன். அந்த இன்சிடென்ட் எல்லாம் யாருமே வந்து உங்களுக்கு இதயம் பலகீனமா இருக்கு அப்படி உள்ளவங்கெல்லாம் யாருமே பார்க்காதீங்க. அது அவ்வளோ குரூரா இருக்குது. அதனால அந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் ஏதாவது வருது அப்படின்னா யூடியூப்ல நீங்க பாக்குற நேரம் நியூஸா இருக்கலாம், ஏதாவது பாக்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் செஞ்சிருங்க. உம் பாக்குறதுக்கு தைரியம் இருக்குன்னா பாருங்க, ஓகேவா? நான் வந்து இதுல என்ன உண்மை இருக்கு அப்படின்னு அறிக்கிறதுக்கு நான் திரும்ப திரும்ப ஒவ்வொன்றையும் பார்த்தேன். பார்த்து நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கே முடியல. அந்த அந்த பசின்னு உள்ளது மறந்து போகுது. மைண்டு மொத்தம் திங்கிங் அப்படியே இருக்கு. நார்மலா ஒரு சில ஷார்ட் வீடியோல கூட பார்த்துருக்குறேன், சும்மா ரோட்ல போறவங்கள கூட விடாம தொந்தரவு பண்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா எல்லா மேனும் கெட்டவங்க கிடையாது, எவ்வளவோ நல்லவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கும் அந்த போராட்டத்துல இருக்கிறது ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க, ஆண்களும் இருக்கிறாங்க. ரொம்ப உறுதியோட நிக்கிறது ஆண்கள் தான், பெண்கள் தான். அதனால எல்லாரும் தப்பானவங்க அப்படின்னு கிடையாது. தப்பானவங்கன்னு சொல்றது இப்போ ஒரு லேண்ட்ல நம்ம பயிர் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா நல்ல விதைகளை தான் போட்டிருப்போம், நல்ல பயிர்கள் தான் வளருதுன்னு நினைப்போம். அதுக்கு இடையில இடையில ஒரு கிளைகள் வர்றது இல்லை, முள் செடிகள் எல்லாம் வருது பார்த்தீங்களா? அது மாதிரி தான் அறியாம அதுவுலே வளர்ந்து வருகிறது மாதிரி இந்த கெட்ட எண்ணம் கொண்ட மனுஷர்கள் அவங்கெல்லாம் திருந்துவாங்களா அப்படின்னு தெரியல. இதுக்கெல்லாம் ஒரே முடிவு, கடுமையா தண்டனை. அரபு கண்ட்ரிஸ்ல எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு ஒரு சட்டம் வந்தா மட்டும்தான் தப்பு செய்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். நம்ம இனி வந்து இப்படி செய்யக்கூடாது, செஞ்சா இவ்வளோ தண்டனை இருக்குது, நமக்கு உடனே பனிஷ்மெண்ட் தான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பயம். கடுமையான தண்டனை இருந்தா மட்டும்தான் பயம் இருக்கும். இல்லைன்னா யாருக்குமே பயம் இருக்காது. நம்ம இந்தியால அது மாதிரி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. எப்போ வருதுன்னு தெரியல. எவ்வளவோ இன்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் சட்டம் தெரியல.